Tamil சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் விஜய். இவர் தற்போது தி கோட் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படம் வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் நடிகர் விஜயின் புதிய ஆடம்பர சொகுசு கார் தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வைரல் வீடியோவில் இடம்பெற்றுள்ள car Lexus L M series model ஆகும். இந்திய சந்தை மதிப்பில் இந்த காரின் விலை ரூபாய் ரெண்டு புள்ளி ஐந்து கோடியாக உள்ளது. இந்த காரில் ஏராளமான ஆடம்பர சொகுசு வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த காரில் உள்ள சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், நாற்பத்தி எட்டு அங்குல பெரிய அளவிலான ஸ்கிரீன், இருபத்தி மூன்று ஸ்பீக்கர்களை கொண்ட மியூசிக் சிஸ்டம், கைகளுக்கு ஓய்வளிக்கும் cushion pad, U S B charger, wireless charger, புத்தகம் படிப்பதற்கான குட்டி லைட் செட்டப் ஆகிய அம்சங்கள் இந்த காரில் இடம்பெற்றுள்ளன. இது மட்டுமல்லாமல் சிறிய குளிர்சாதன பெட்டி, இரட்டை சன்ரூஃப், இருக்கைகளை கண்ட்ரோல் செய்யும் வசதி ஆகியவை உள்ளது. இந்த காரின் இருக்கைகள் மிகவும் மிருதுவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இருக்கைகளை படுக்கைக்கு இணையாக சாய்த்து கொள்ள முடியும். மேலும் டிரைவர் பகுதியை பிரிக்கும் விதமாக இடையில் கண்ணாடியால் ஆன சுவர் அமைப்பும் இந்த காரில் இடம்பெற்றுள்ளன. நீண்ட தூரம் பயணமாக இருந்தாலும் இந்த கார் கைகளில் இருந்தால் பெரிய அளவில் அலுப்பே இல்லாமல் பயணித்துக் கொள்ள முடியும்.